லாஸ்ட் வீடியோவில் அக்கா எங்கே என்ன வேலை செய்கிறாங்க அப்படின்ற மாதிரி வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு எங்கள் அக்கா என்ன ஒரே திட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் அக்கா வந்து அந்த வீடியோவில் நான் டைப்பிஸ்ட்டுன்னு சொல்லிட்டேன்னா, அக்கா வந்து டைப்பிஸ்ட் இல்லையா, அசிஸ்டண்ட்டாக, அதோட 2 வருஷத்துலேயே சூப்பரண்ட் ஆக போதான், எனக்கு கௌரவ குறைச்சல் ஆயிடுச்சுடி அப்படின்ற மாதிரி சொல்லுச்சு. சரி பீத்த கம்பளி, நான் அடுத்த வீடியோவில் நீ அசிஸ்டண்ட்டுங்கிறத சொல்லிடுறேன் பீத்த கம்பளி அப்படின்னு அக்காட்ட சொல்லிட்டேங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. அக்கா வந்து ஆஃபீஸில் வந்து அசிஸ்டண்ட்டாக இருக்காங்க. இந்த நகை வந்து பார்த்திங்கன்னா ஜிஆர்டியில் வாங்கினோம். 3.5 கிராம் இருந்துச்சு. நகைக்கு தனி விலை, அந்த கல்லுக்கு தனி விலை. இது ஒரு 35,000 பக்கம் ஆச்சு. ஒரு சிட்டும் போட்டுட்டு வந்துட்டோம். ஒரு நகைச்சிட்டு நான் போட்டு கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. எப்போ நகைச்சிட்டை நிப்பாட்டினோ அப்போலேருந்து என்னால் நகை கடைக்கே போக முடியல. சரி ஒரு சிட் போட்டுட்டு அதுக்கு கிஃப்டாக கொடுத்து அந்த டம்ளரையும் வாங்கிட்டு வந்துட்டோம். நகை எடுக்கிறது எவ்வளோ சந்தோஷம், அதை விட சந்தோஷம் இந்த கிஃப்டாக கிடைக்கிற பொருள் தான். ஜிஆர்டி ஜுவல்லரியில் இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைமாக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ரீசனபிளாக இருக்குது, ப்ரைஸும் கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்குது. உங்கள் பக்கத்தில் ஜிஆர்டி ஜுவல்லரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள்.